தேர்தல் விதிமுறைகள் மீறி பேசியதற்காக பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் மோடி ஏப்ரல் 29ஆம் தேதி காலை 11 மணிக்குள் விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. பிரதமர் மோடி விளக்கமளிக்க தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகள் மீறி பேசியதற்காக பிரதமர் மோடி விளக்கமளிக்க தேர்தல் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த கூடுதல் விளக்கங்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. 7 கட்டங்களுக்கான மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரங்களின் போது ஒவ்வொரு கட்சிகளுடைய தலைவர்களும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் முன்வைத்து பரப்புரை கூட்டத்திலும் பொதுக்கூட்டங்களிலும் பேசி வருகிறார்கள். அதே போலதான் பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்துல ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல நடைபெற்ற பரப்புரை கூட்டத்துல காங்கிரஸ் கட்சி மீதும் இஸ்லாமிய சமூகங்கள் மீதும் வெறுப்புகள் உருவாக்கக்கூடிய வகையில பேசியதாக கூறி இந்திய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துல சமீப நாட்களுக்கு முன்னதாக புகார் என்பதை அளித்திருந்தார்கள். இதே போல ராகுல் காந்தி மீதும் புகார்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்துல புகார்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து இருந்து தெரிவிக்கப்படக்கூடிய தகவலின் அடிப்படையில இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகாக மட்டுமே கிட்டத்தட்ட 22க்கும் மேற்பட்ட இது போன்ற புகார்கள் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் சில நாட்களுக்கு முன்பு தகவல்களாக தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி மீது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார்கள் மீது இந்திய தேர்தல் ஆணையம் மௌனமாகவே இருக்கிறது. அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்ல காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வரக்கூடிய நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்னதாக இந்திய தேர்தல் ஆணையம் பிரதமர் நரேந்திர மோடி மீது அளிக்கப்பட்டிருக்கூடிய புகார் மீது பரிசீலனை நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தரப்பு வந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக MCC கோட் என்று சொல்வார்கள், அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறக்கூடிய வகையில ராகுல் காந்தி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி மீது இந்திய தேர்தல் ஆணையத்தில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார் மனு மீது உரிய விளக்கத்தை ஏப்ரல் 29ஆம் தேதி காலை 11 மணிக்குள்ளாக அளிக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் இருவருக்கும் அந்த உத்தரவு என்பது வழங்கியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நாடு முழுவதுமே முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி குறித்தான அந்த விமர்சனங்கள் மீது இந்திய தேர்தல் ஆணையம் இப்போது வரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் தேர்தல் பரப்புரைகள்ல பல்வேறு கூட்டங்கள்ல தேர்தல் ஆணையத்தை விமர்சித்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து வரக்கூடிய நிலையிலே தற்போது தேர்தல் ஆணையம் இந்த முக்கியமான உத்தரவு என்பதை வழங்கியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலுமே இந்த மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த தலைவருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 48 மணி நேரங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதற்காக தடை உத்தரவு என்பதெல்லாம் விதித்திருந்தது. அது இது போன்ற பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் இது போன்ற முக்கிய உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கிறது தேர்தல் ஆணையம். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி குறித்தோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் மீது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக கொடுக்கப்படக்கூடிய புகார்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படுவதில்லை என்று தேர்தல் ஆணையத்தின் மீது வெளிப்படையாகவே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருந்த நிலையிலே தற்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ராகுல் காந்தி இருவருக்குமே இந்த உத்தரவு என்பதை அளித்திருக்கிறது. இருவருமே தங்கள் மீது தேர்தல் ஆணையத்தில் வந்திருக்கக்கூடிய தேர்தல் நடத்தை விதிமீறல் தொடர்பான அந்த புகார்கள் மீது உரிய விளக்கத்தை ஏப்ரல் 29ஆம் தேதி காலை 11 மணிக்கு முன்னதாக அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த உத்தரவின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி.